நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியும். புனித பேதுரு முதல் வாசகத்தில் இதை தான் சொல்கிறார். அழியாத ஒழியாத மாசற்ற உரிமை பேறு, புகழும் மாண்பும் நிலை வாழ்வும் உங்களுக்கு கிடைக்கும். துன்பம் வேதனை இதனால் புடமிடப்பட்டு இயேசுவின் மீதுள்ள நம்பிக்கை ஆழமாக வெளிப்படுத்த வேண்டும் என்கிறார் பேதுரு. இயேசு இதே நிலை வாழ்வுக்கு இரண்டு நிகழ்வுகள் சொ- ஒன்று கட்டளைகளை கடைபிடிப்பது, பாவம் இல்லாமல் வாழ்வு. இன்னொன்று, அது முழுமை பெற வேண்டுமென்றால் பொருட்கள் மீதோ அது எதன் மீதும் பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் பிறந்து வரும் பொழுது எதையும் கொண்டு வர வரவில்லை. நாம் இங்கிருந்து போகும்போதும் எதையும் கொண்டு போக முடியாது. ஆனால் நிலை வாழ்வு நமக்கு உண்டு, அதை பற்றி கொள்ள முடியும். இயேசுவுக்கு செவிமடுப்போம். நமக்கு எந்த பொருளோ பணமோ ஆளோ இடமோ எதன் மீது பற்று இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நற்செய்தி வாசகத்திலே இந்த அந்த பணக்கார இளைஞனுக்கு ஒருவேளை சொத்தின் மீது பற்று இருந்திருக்கலாம். நல்லவன் தான், எல்லா கட்டளையும் கடைபிடித்து வருகிறான். ஆனால் குறைவாயிருக்கிறது ஒன்று. நிறைவாயிருக்க வேண்டுமென்றால் பற்று இல்லாமல் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு விதத்தில் இருக்கும். ஒரு சிலருக்கு பணமோ புகழோ அதிகாரமோ இடமோ ஆட்களோ, ஒவ்வொருத்தருக்கும். நம்மையே நாம் யோசித்து பார்ப்போம். எதன் மீதும் பற்று இல்லாமல் இயேசுவை பற்றி கொண்டால் நிலை வாழ்வு நிச்சயம். அழியாத மாசில்லாத முழுமையான வாழ்வு அது. இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.